Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 smart money saving tips and challenges தான் பார்க்க போகிறோம். எப்பவுமே நம்ம ஒரு மணி சேவிங் சேலஞ்சஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதுக்காக அப்படின்னு கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக புரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட மணி சேவிங் சேலஞ்சஸையும் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஒரு சேவிங் சேலஞ்சஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சேவிங் சேலஞ்சஸ் எதுக்காக? உங்கள் வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருக்கா அப்படின்னா அவளுக்காக நான் சேமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த சேவிங் சேலஞ்சஸை நீங்கள் பண்ணிட்டே இருங்க. அதே மாதிரி இப்போ என்னோட ஃபேமிலியோட சுச்சுவேஷன் சரியில்லை, கடனில் இருக்கு, அதுக்காக நான் இந்த சேவிங் சேலஞ்சஸ் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்காகவும் பண்ணலாம். நீங்கள் இல்லைங்க நான் மாதம் மாதம் தங்கம் வாங்குற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன், எனக்கு கொஞ்சம் ஃபேமிலி சுச்சுவேஷன் பெட்டராக தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்களும் தங்கம் வாங்க ஆரம்பிங்க. உங்களோட சேமிப்பை தொடர்ந்து பண்ணிட்டே வாங்க. நம்ம சேவிங் சேலஞ்சஸ் வந்து இதுக்காக தான் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்டாப் பண்ணவே மாட்டோம். ஒரு பெண் குழந்தை இருக்கா அவளுக்காக அப்படின்னும் போது, இல்லை நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக நம்ம ஃபேமிலியிலேருந்து கடனை மீட்டு எடுக்கணும் நம்ம ஃபேமிலியை, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம யோசிப்போம். அப்போ நம்ம சேவிங் சேலஞ்சஸை கண்டினியூவஸாக பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே நம்மளோட கடனாக இருந்தாலும் சரி நம்ம அடைப்போம். இல்லை நம்ம தங்கம் வாங்கணும்னு நினச்சா கூட அதையும் பண்ண முடிக்க முடியும் நம்மளால. நம்மளாலுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாருங்க. இந்த சேவிங் சேலஞ்சஸால நம்ம வீட்டில் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, ஒரு வாஷிங் மிஷினோ ஒரு வாட்டர் பியூரிஃபையரோ இல்லை ஒரு ஃப்ரிட்ஜோ ஒரு ஏசியோ வாங்கணும் அப்படின்னா கூட உங்களோட பண சேமிப்பு மூலியமா போங்க. இஎம்ஐயும் ஒரு கிரெடிட் கார்டு மூலியமா போகாதீங்க. அப்படி கிரெடிட் கார்டு மூலியமா போனால் அதுக்கு உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்த்து நீங்கள் என்ன பெனிஃபிட்ஸ் அதில் அடையலாம் அப்படின்றது யோசிச்சு நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் அதிக தங்கமும் அதிக பணமும் சேமிக்க முடியும். First random savings. Random சேவிங்ஸை பொறுத்தவரையும் இப்போ எல்லாருமே 1 ருபி சேவிங் சேலஞ்சஸ் தான் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த 1 ருபி சேவிங் சேலஞ்சஸ் வந்து daily first day 1 rupee, second day 2 rupee, மூணாவது நாள் 3 ரூபாய், நாலாவது நாள் 4 ரூபாய் அப்படின்னு போடணும்னு அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் நாளே என் கையில் ஒரு 1000 ரூபாய் கிடைக்குது, ஒரு 500 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா கூட அந்த 1 ருபி சேவிங் சேலஞ்சஸ்ல நீங்கள் என்னென்ன வந்து அடிக்க முடியுமோ 500 ரூபாய்க்கு அதெல்லாம் அடிச்சுட்டு 500 ரூபாய் அந்த உண்டியல்ல எடுத்து வச்சிருங்க. அடுத்த நாள் என் கையில 1 ரூபா தான் கிடைக்குதுன்னா 1 ரூபாவை கேன்சல் பண்ணிட்டு எடுத்து வச்சிருங்க மணி சேவிங் சேலஞ்சஸா. இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய கஷ்டமா தெரியாது. ஒரு வருஷத்துக்கு 70,000 ரூபாய் அப்படின்றது ஈஸியா உங்களால கண்டிப்பா சேமிக்க முடியும். ஒரு சிஸ்டர் கூட சொல்லி இருந்தாங்க, இந்த 1 ருபி சேவிங் சேலஞ்ச் வந்து என்னோட பசங்களோட படிப்புக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன், அடுத்த வருஷம் என்னோட பையனோட படிப்புக்கு இந்த அமௌண்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான அமௌண்ட்டா இருக்கும், அவனோட ஸ்கூல் ஃபீஸை நான் எடுத்து கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு அம்மா எப்பவுமே அவங்க பிள்ளைங்களுக்காக தான் யோசிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மோட்டிவேஷனா எடுத்துக்கணும். அவங்களோட பசங்களோட படிப்புக்காக அவங்க 1 ருபி சேவிங் சேலஞ்சஸை பண்றாங்க. நீங்களும் உங்களோட தேவைகள் என்னன்னு பார்த்து இந்த மாதிரி சேவிங் சேலஞ்சஸை நீங்க தாராளமா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பல்கான அமௌண்ட் இந்த மாதிரி ஒரு வருஷத்துல 70,000 ரூபாய் கிடைக்குது, 1,00,000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னும் போது அந்த அமௌண்ட் நம்ம பசங்களோட படிப்புக்காக வச்சு யூஸ் ஆகுதே அப்படின்றது மாதிரி சந்தோஷப்பட்டுக்கணும். இல்ல உங்களோட தேவைகள் ஏதோ ஒண்ணு இருக்கு, அதுக்காக நான் இந்த அமௌண்ட் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னும் போது இதுக்காகவும் நீங்க கண்டினியூஸா இந்த மணி சேவிங் சேலஞ்சஸை பண்ணுங்க. அப்படி உங்களால 365 டேஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? 100 டேஸ் மணி சேவிங் சேலஞ்சஸா பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டே பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் போடுறீங்க, ரெண்டாவது நாள் 2 ரூபாய், மூணாவது நாள் 3 ரூபான்னு போட்டுட்டு வரீங்க. ஒரு 100 நாள் தான் உங்களால சேமிக்க முடியுது, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சாவது நாள் 100 ரூபாய் கிடைக்குதுன்னா 100வது நாள் போட வேண்டிய 100 ரூபாவை அஞ்சாவது நாளே போட்டீங்க, அந்த 100 ரூபாய் கேன்சல் பண்ணிடுங்க. அஞ்சாவது நாள் போட வேண்டிய அமௌண்ட்டை ஃபர்ஸ்ட் டேவே கிடைச்சிடுச்சுன்னா அந்த அமௌண்ட்டையும் கேன்சல் பண்ணி இந்த மாதிரி நம்ம ரேண்டமா சேவ் பண்ணிட்டே வரலாம். சேவ் பண்ணீங்க ஒரு 100 நாளைக்கு அப்படின்னா 100 நாளைக்குள்ள உங்களால 5050 ரூபாய் வரையும் உங்களால சேமிக்க முடியும். இந்த சேவிங் சேலஞ்சஸை விடாம நீங்க கண்டினியூவா சேவ் பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும் போது கூட உங்களை நினைக்கிற அளவுக்கு முடியல அப்படின்னா நீங்க நினைச்ச அளவுக்கு மீறி உங்களால வாங்க முடியும். இந்த மாதிரி உங்களால பண்ண முடிஞ்சா கூட மாசம் மாசம் இல்லைங்க என்னால அப்படின்னா 3 மாசத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் ஒரு கோல்டு காயின் உங்க கையில கிடைக்கும். அடுத்ததான் சிட்டு போடுறது. நீங்க வெளியே ஆளுங்க கிட்ட தான் சிட்டு போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு டப்பால ஒரு பேப்பர்ல எழுதுவீங்க, 10, 20, 30, 40, 50, 60, 70, 90, 100 அப்படின்ட்டு. இந்த மாதிரி நீங்க எழுதி அந்த சீட்ல மடிச்சு போட்டீங்க. டெய்லி நீங்க எடுக்கணும். ஒரு சாமி கும்பிட்டு வரீங்க அப்படின்னா அந்த சீட்டை ஓபன் பண்ணி பாருங்க. ஒரு 50 ரூபாய் விழுந்திருக்கு, அந்த 50 ரூபாய் எடுத்துட்டு பக்கத்துலயே உண்டியல் இருக்கு, எடுத்து போட்டுருங்க. ஒரு 10 ரூபாய் அடுத்த நாள் சாமி கும்பிட்டு நீங்க போயிட்டு ஓபன் பண்றீங்க அந்த பேப்பரை, அதுல 10 ரூபாய் இருக்கு, அப்ப 10 ரூபாய் போட்டுருங்க. காலையில நான் ஏர்லி மார்னிங் எந்திரிப்பேன் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிட்டு அந்த பேப்பரை ஓப்பன் பண்ணி பாக்குறீங்க, ஒரு 30 ரூபான்னு போட்டிருக்கு, அந்த 30 ரூபாவை எடுத்துட்டு போயிட்டு சேமிப்பா எடுத்து வைங்க. இந்த மாதிரி நீங்க சேமிச்சாலே போதுங்க. ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு தேவையான அமௌண்ட் உங்க வீட்டுல நீங்களே குழுக்கள் மூலியமா சேமிச்சு வச்சுட்டு இருப்பீங்க. அடுத்ததா நம்ம வீட்டுல எப்படி சேமிக்கலாம், வார சேமிப்பா பண்ணணும். இப்போ மாதத்துல 4 வாரம் இருக்கு. இந்த 4 வாரமும் கண்டிப்பா ஏதோ ஒரு செலவு தேவையில்லாம எல்லாம் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த செலவை நம்ம சேமிப்பா மாத்தணும். ஃபர்ஸ்ட் சாட்டர்டே சண்டே வாரத்துல இந்த 2 நாள் இருக்கு. இந்த 2 நாள்ல நீங்க ஏதாச்சும் ஒரு நாள் சூஸ் பண்ணிக்கோங்க. சனி ஞாயிறுல அந்த 2 நாள்ல உங்களால 100 ரூபாய் போட முடியுதா, இந்த வாரம் 100 ரூபாய் போடுங்க. இல்ல என்னால 200 ரூபாய் போட முடியும் அப்படின்னா 200 ரூபாய் போடுங்க. அப்ப ஒரு மாசத்துக்கு நீங்க எவ்வளவு சேமிப்பீங்க? 100 ரூபாய் போட்டீங்கன்னா 400 ரூபாய் சேமிப்பீங்க, 200 ரூபாய் போட்டீங்கன்னா 800 ரூபாய் சேமிப்பீங்க. 4 வாரத்துல இந்த அமௌண்ட் உங்களுக்கு பெரிய அமௌண்ட். இதனாலையும் உங்களுக்கு ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும். எல்லாமே உங்களோட சேமிப்பா மாறி இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு பல்கான அமௌண்ட் கிடைக்கும்னு நான் சொல்றேன். மூணாவது ஒரு முக்கியமான விஷயம், சேலரியில இருந்து 10% எடுக்க வைத்துக்கிறது எல்லாருமே பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஒரு 10,000 ரூபாய் நீங்க சம்பளம் வாங்குறீங்கன்னா பெருசா ஒரு நீங்க எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. 1000 ரூபாய் எடுத்து வைங்க, அது உங்களோட சேமிப்பா மாத்துங்க. 20,000 ரூபாய் உங்களோட சம்பளமா ஒரு 2,000 ரூபாய் நீங்க சேமிப்பா மாத்துங்க உங்களோட சம்பளத்துல இருந்து. 30,000 ரூபாய் உங்களோட சம்பளமா ஒரு 3,000 ரூபாய் மட்டுமே உங்களை சேமிப்பா மாத்துங்க. உங்களுக்கு ஒரு வருஷத்துல அந்த அமௌண்ட் எவ்வளவு நமக்கு கிடைக்குது அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோ லாஸ்ட்ல நான் சொல்றேன். இந்த மாதிரி நம்ம சேமிச்சோம் அப்படின்னா ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும் போது ஒரு வருஷத்துல உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யற மாதிரி கண்டிப்பா இருக்கும். எப்பவுமே நாலாவதா ஒரு விஷயம்னா அவாய்ட் ஆன்லைன் பேமெண்ட்டை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கேஷ் எடுத்துட்டு வந்து பேங்க்ல இருந்து வீட்டில் உங்கள் கையில இருந்து எவ்வளோ பணம் போகுதுன்னு மட்டும் பாருங்க. அதுக்கப்புறம் உங்களோட தேவை என்னன்னு தெரிய வரும், உங்களோட செலவு என்னன்னு தெரிய வரும், உங்களுக்கு என்ன செய்யணுன்றதையும் புரிய வரும். கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா உங்க அக்கௌண்ட்ல வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் எல்லாரோட கமிட்மெண்ட் என்ன, ஒரு 18,000 ரூபாய் உங்களோட சம்பளமா இருந்தா கூட நீங்க இஎம்ஐ தான் மோஸ்டா போடுறீங்க. பைக்குக்கு இஎம்ஐ போயிடுச்சு, காருக்கு இஎம்ஐ போயிடுச்சு, ஏசிக்கு இஎம்ஐ போயிடுச்சு, வாஷிங் மிஷின் இஎம்ஐ போயிடுச்சு, ஃப்ரிட்ஜுக்கு இஎம்ஐ போயிடுச்சு, எல்லாமே இஎம்ஐல வாங்குறீங்க. அந்த மாதிரி இல்லாம அவாய்ட் பண்ணுங்க. இஎம்ஐல போடாதீங்க. இனிமேல் போடுறதுக்கு நீங்க ட்ரை பண்றீங்கன்னா கூட போடாம நம்மளோட சம்பளத்தை இந்த மாதிரி எல்லாம் சேமிச்சிங்கனாலே போதுங்க. ஒரு வருஷம் கழிச்சு உங்களோட அந்த பொருளை ஈஸியா இஎம்ஐ இல்லாமலேயே நீங்க கையில வாங்கிட முடியும். உங்களோட சம்பளம் வருதா, ஒரு கோல்டு சிட்டு போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை வேற ஏதாவது சேவிங்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு, அதுக்கு போடுற மாதிரி நான் பண்றேன் அப்படின்னா அது ஒரு முக்கியமான விஷயம் உங்களோட ஆன்லைன் பேமெண்ட்ல. ஆனா தேவையில்லாத செலவுக்கு வட்டி தர மாதிரி நீங்க உங்களோட காசை அடுத்தவங்களுக்கு கொடுக்கறத வந்து கம்மிப்படுத்துனீங்கன்னாலே போதும். கையில இருந்து செலவுகளை செய்யுங்க. அப்போ உங்க பணம் ரொம்ப அதிகமா செலவாகாம உங்களுக்கு தெரிய வரும் எந்த அளவுக்கு நீங்க செலவு பண்றீங்க, எந்த அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத. இஎம்ஐயை மோஸ்டா அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னும் போது மோஸ்டா எந்த அளவுக்கு உங்களோட இஎம்ஐயை குறைச்சி நீங்க வந்து எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களோட இஎம்ஐகளை குறைச்சி வட்டியும் குறைச்சி எடுத்து பாருங்க. அதுக்கு அடுத்த வாட்டி எடுக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேமிப்பையும் செய்யணுன்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு சில பேர் வந்து கைமாத்தா காசும் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த காசு எல்லாமே சீக்கிரமா அடைக்க ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம சேவிங் சேலஞ்சஸ் பண்ணாலே நம்மளால கண்டிப்பா சீக்கிரமா அடைக்க முடியும். என்ன எடுத்துக்கோங்க, நானும் அந்த ஃபோனுக்கு வந்து 1500 ரூபாய் எடுத்தேன் கைமாத்தான்னு சொன்னேன். அதுக்கு அடுத்த மாசமே என்னோட சேலரியிலேருந்து ஃபர்ஸ்ட் போன காசே அதுக்கு தான் இருக்கும். அதனால உங்களுக்கு என்ன தேவை இருக்கு, அதுக்கு எப்போ நம்ம சீக்கிரமா அடைக்க முடியும்னு பார்த்து அடைக்கோங்க. யாராச்சும் வட்டிக்கு தராங்கன்னு சொல்லிட்டு ஒரு 10 ரூபாய் 5 ரூபாய் வட்டிக்கு ஈஸியா வாங்கிடாதீங்க. இப்போ நமக்கு எமர்ஜென்சிக்கு இந்த காசு தேவைன்னு சொல்லிட்டு போயிட்டு வட்டிக்கு வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த வட்டி 5 ரூபாவோ 10 ரூபாவோ 7 ரூபாவோ நமக்கு தெரியாது. அந்த டைம்ல இந்த பணம் தேவைன்றதுக்காக அவங்க கிட்ட இருந்து வாங்கியிருப்போம். ஆனா அதை கட்ட முடியாம கஷ்டப்படுறது நம்மளா மட்டும்தான் இருக்கும். நமக்கு உதவி பண்ணவும் யாரும் அந்த டைம்ல கிடைக்க மாட்டாங்க. அதனால உங்களோட கடன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. நீங்க யார்கிட்டயும் கைமாத்தாவோ வாங்குறீங்க அப்படின்னா அடுத்த மாசம் சேலரியில இருந்து அதை கண்டிப்பா நீங்க கொடுங்க. வட்டியில இருந்து வாங்காதீங்க. ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் வட்டிக்கெல்லாம் போகாதீங்க. நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு அது செட் ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில இருந்து உங்களால என்ன செய்ய முடியும்னு பாருங்க. ஹஸ்பண்ட் சேலரியில இருந்து என்ன மிச்சப்படுத்த முடியும் பாருங்க. இல்லத்தரசிகள் நம்மளால கண்டிப்பா நம்ம கையில கொடுக்குற சேலரியில இருந்து எவ்வளோ மிச்சப்படுத்த முடியும்னு நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அது எல்லாமே பார்த்து ஒரு வாட்டி தெரிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தா கூட கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், எனக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அஞ்சாவதா, ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 நாள் இருக்கு, 31 நாள் இருக்கு. இதுல நீங்க பண்ண வேண்டியது ஒரு வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் நான் ஸ்பெண்டிங் டேவா எடுத்துக்கோங்களேன். மாசத்துல 4 நாள் வந்து செலவே பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா நம்மளாலையும் ஒரு குறிப்பிட்ட தொகையை மிச்சப்படுத்த முடியும். வீக்லி ஒன்ஸ், நான் சொல்றது வாரத்துல ஒரு நாள் மட்டும் செலவு பண்ணாம எந்த காய் வாங்கவும் கறி வாங்கவும் பால் வாங்கவும் போகாம அந்த நாள் நான் ஸ்பெண்டிங் டேவா வீட்டில் இருக்கிறத வச்சு சமைச்சு வாழ்றீங்க அப்படின்னும் போது அது ஒரு சேமிப்பா அமையும். ஆறாவதா, சில்லற காசு எல்லாமே நம்ம ஈஸியா செலவு பண்ணிடுவோம். அந்த சில்லற காசை நம்ம சேமிக்க ஆரம்பிக்கிறோம். 1 ரூபாய் காயினா இருந்தாலும் சரி, 2 ரூபாய் காயினா இருந்தாலும் சரி, 5 ரூபாய் காயினா இருந்தாலும், 10 ரூபாய் காயினா இருந்தாலும், 20 ரூபாய் காயினா இருந்தாலும், இதை ரேரா கிடைக்கிற மாதிரி சேவ் பண்ண போறீங்களோ இல்லை வந்து நீங்க காயின்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ஒரு 5 ரூபாய் காயினா எடுத்து வச்சு ஒரு ஃபுல்லா ஒரு பாக்ஸ் ஃபுல்லா சேமிக்கிறீங்க அப்படின்னா சேமிங்க, அது நமக்கும் பெரிய அமௌண்ட்டா கிடைக்கும். இந்த மாதிரி சேமிச்சாலே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு வருஷத்துல நிறைய பணத்தையும் தங்கத்தையும் சேமிக்க முடியும். அடுத்ததா டைஸ் சேவிங் சேலஞ்ச். இதை நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன். பரமபதம் விளையாடுற அந்த காயின்ஸ், அந்த உருண்டை கூட எடுத்துக்கலாம். நீங்க அந்த ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு தடவை உருட்டுனீங்க அப்படின்னா 1 ரூபா கிடைச்சா தாயம் விழுந்தா 10 ரூபா போடுங்க, ரெண்டு விழுந்தா 20 ரூபா போடுங்க, 3 விழுந்தா 30 ரூபா போடுங்க, 4 விழுந்தா 40 ரூபா போடுங்க, 5 விழுந்தா 5 ரூபா போடுங்க, 50 ரூபா போடுங்க, 6 விழுந்தா 60 ரூபா போடுங்க. என் ஃபேமிலி கடன் இல்லாம கொஞ்சம் நல்லபடியா தான் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தாயம் விழுந்தா 100 ரூபாய் போடுங்க, 2 விழுந்தா 200 ரூபாய் போடுங்க, 3 விழுந்தா 300 ரூபாய் போடுங்க, 4 விழுந்தா 400 ரூபாய் போடுங்க, 6 விழுந்தா 600 ரூபாய் போடுங்க. இந்த மாதிரி நீங்க வாரமான சேமிக்கணும். ஒரு பல்கான அமௌண்ட் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். எட்டாவதா, கண்டிப்பா நீங்க உண்டியல் சேமிப்பு பண்ணுங்க. மந்த்லி மணி சேவிங் சேலஞ்சஸா பண்ணுங்களேன். அந்த பணத்தை நீங்க எதுலயாச்சும் இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டு சிட்டு போடுற மாதிரி கூட பாத்துக்கலாம். ஆனா கண்டிப்பா மந்த்லி மணி சேவிங் சேலஞ்சஸை ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம மாசம் மாசம் ஒரு சேவிங் சேலஞ்சஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இந்த ஜூலை மாசம் கூட ஒரு சேவிங் சேலஞ்சஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சேலஞ்ச் முடிஞ்ச உடனே நம்ம கையில 20,000 ரூபாய் இருக்கும். இந்த மாதிரி நீங்க சேவிங் சேலஞ்சஸை கண்டினியூஸா பண்ணிட்டு இருந்தீங்க ஒரு உண்டியல்ல அப்படின்னும் போது நமக்கு ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும். எக்ஸ்ட்ராவா பார்ட் டைமா ஏர்ன் பண்ற மாதிரி ஏதோ ஒரு வருமானம் கிடைக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. உங்களுக்கு வெளியே போய் தான் வருமானம் வரணும்னு இல்லை, வீட்டுல இருந்து உங்களால ஏதாச்சும் பண்ண முடிஞ்சா கூட பண்ணுங்க. மோஸ்டா இல்லத்தரசிகள் கையில உங்களை ஹஸ்பண்ட் சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அந்த பணத்தை எப்படியெல்லாம் மிச்சப்படுத்தி அதை நம்ம ஏர்னிங்ஸா மாத்துறது அப்படின்னு பாருங்க. நெகட்டிவா யார் ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தாலும் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு பாசிட்டிவா என்ன தோணுதோ அதை செய்யுங்க. கண்டிப்பா உங்களோட பாசிட்டிவ் மைண்ட் செட்டே உங்களுக்கு எந்த அளவுக்கு கொண்டு போகும் அப்படின்னா உங்களோட ஃபேமிலியோட சுச்சுவேஷன்ஸை சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா அமையறதுக்கான சான்சஸ் நிறைய கொடுக்கும். ஏன்னா நெகட்டிவ் வைப்லேயே இருந்தோம் அப்படின்னா நமக்கு இவ்வளோ கடன் இருக்கே, நமக்கு இவ்வளோ இருக்கே, நமக்கு இவ்வளோ தான் இருக்கு அப்படின்னு தோணும். அந்த தோணல் எல்லாமே நமக்கு நெகட்டிவ்ல கொண்டு போய் நம்மள ரொம்ப ஒரு மன அழுத்தத்துல கொண்டு போய் முடியும். உங்களுக்கு பாசிட்டிவான மைண்ட் செட் கொண்டு வரணும் அதுன்னா அது நீங்க மட்டும்தான், உங்களால மட்டும்தான் முடியும். நீங்க அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளால முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால எல்லா விஷயத்தையுமே செய்ய முடியும். பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருங்க, பாசிட்டிவ் மோட்டிவேஷனோட இருங்க, பாசிட்டிவான பீப்புள்ஸ் கூட இருங்க. நிறைய நெகட்டிவ் பீப்புள் உங்க சுற்றி இருந்தா கூட நீங்க பாசிட்டிவாக எடுத்து அதை மூவ் ஆன் பண்ணி ரன் பண்ணுங்க. ஏன்னா குறை சொல்லாதவங்க யாருமே கிடையாது. எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம குறை சொல்லிட்டு தான் இருப்போம். அவங்களும் நம்மளை குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரையும் யாராச்சும் ஒருத்தராச்சும் நம்மளை பத்தி தப்பா கண்டிப்பா பேசிடுவாங்க. அதெல்லாமே நீங்க எடுத்துக்காம உங்களுக்கு என்னென்ன தோணுதோ, என்னென்ன செய்யணும்னு விருப்பம் இருக்கோ, உங்களால எவ்வளோ பாசிட்டிவா இருக்க முடியுமோ அவ்வளோ பாசிட்டிவா லைஃபை ரன் பண்ணுங்க. நெகட்டிவ் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கிற பீப்புளே அதுக்கு நம்மளை விட மாட்டாங்க. அதுக்கு நம்ம சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னா அது உங்களால மட்டும்தான் முடியும். நீங்க எப்பவுமே பாசிட்டிவா இருங்க. நெகட்டிவா ஒரு விஷயம் நடந்தா கூட அதை தட்டி விட்டுட்டு நீங்க முன்னேறி போயிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் மட்டும்தான் அமையும். ஒரு நகை கடன் இருக்கா, ஒரு பர்சனல் லோன் இருக்கா, ஒரு இஎம்ஐ இருக்கா, ஒரு கிரெடிட் கார்டு இருக்கா, ஒரு எஜுகேஷனல் லோன் தான் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா எல்லாமே நம்மளால கண்டிப்பா சால்வ் பண்ண முடியும். உங்க கையில மட்டும்தான் இருக்கு. அதுவும் நம்ம இல்லத்தரசிகள் கையில மட்டும்தான் இருக்கு. உங்களால கண்டிப்பா அடைக்க முடியும். உங்களால கண்டிப்பா முடிக்கவும் முடியும். நம்மளால எவ்வளவு சேமிக்க முடியும்னு சொல்ற பாருங்க. ரேண்டம் சேவிங்ஸ்ல 70,000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு. இந்த குழுக்கள் சீட்டு போடுற மாதிரி 10 20ன்னு போடுறோம் இல்லையா, அதுல நம்ம கையில கிடைக்கிறது ஒரு 30,000 ரூபான்னு வச்சுக்கோங்க. சேலரியில இருந்து ஒரு 10% அப்படின்னு சொன்னேன் இல்லையா, 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்கன்னா ஒரு 2,000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா 12 மாசத்துக்குள்ள 24,000 ரூபாய் சேவிங்ஸா பண்ணி வச்சிருப்பீங்க. ஆன்லைன் சேவிங்ஸ் ஒரு 100 ரூபாய் உங்களால மிச்சப்படுத்த முடியும் அப்படின்னாலே போதும். ஒரு மாசத்துக்கு 1,200 ரூபாய் வரையும் மிச்சப்படுத்திருப்பீங்க. நான் ஸ்பெண்டிங் டே ஒரு நாளைக்கு 50 ரூபாய் மிச்சப்படுத்துறீங்க அப்படின்னா கூட போதும். ஒரு மாசத்துக்கு 200 ரூபாய் மிச்சப்படுத்திருப்பீங்க. ஒரு வருஷத்துக்கு 2,400 ரூபாய் வரையும் மிச்சப்படுத்திருப்பீங்க. சில்லறை சேவிங்ஸா 5 ருபீஸ் நோட் காயின் மட்டுமே நீங்க சேமிக்கிறீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 1,825 ரூபாய் வரையும் சேமிப்பீங்க. இந்த டை சேவிங் சேலஞ்சில் நீங்க 40 ரூபாய் மட்டுமே சேமிக்கிறீங்க அப்படின்னா 14,600 ரூபாய், 14,600 நீங்க சேமிப்பீங்க. உண்டியல் சேவிங்ஸா ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் சேமிக்கிறீங்க அப்படின்னா 12,000 ரூபாய் சேமிப்பீங்க. எக்ஸ்ட்ராவா வீட்டில இருந்து இல்லத்தரசிகள் ஹஸ்பண்ட் கொடுக்குற சேலரியோ வேற ஏதோ எக்ஸ்ட்ரா இன்கம் வருது அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 6,000 ரூபாய் சேமிக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களோட சக்சஸ்ஃபுல்லான சேவிங்ஸ் பாருங்க. ஒரு வருஷத்துல சின்ன சின்னதா சேமிக்க போறோம். 1,51,225 ரூபாய் வரையும் நம்ம சேமிப்போம். சின்ன சின்னதாக சேமிக்கிறோம். ஆனால் எந்த அளவுக்கு நம்மளோட சேமிப்பு இருக்குன்னு பாருங்க. 1,51,225 ரூபாய், 1,51,225 rupees நம்ம சேமிச்சுட்டு இருப்போம். உங்களோட கடன் இருக்குன்னு வைங்க இல்லையா, ஒரு நகை கடன், அப்போ கூட இந்த அமௌண்ட் நமக்கு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். நம்மளால ஈஸியாக நம்மளோட கடன் 1,50,000 ரூபாய் கடன் இருந்தால் கூட அடைக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான அமௌண்ட்டாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் உங்களோட சேவிங்ஸை விடாமல் ட்ரை பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னாலே போதுங்க, நம்மளோட சக்ஸஸ் நம்மள தான் கொண்டு வர முடியும். கண்டிப்பாக உங்களாலையும் உங்களோட சக்ஸஸை கண்டிப்பாக கொண்டு வர முடியும். உங்களோட நகை கடன் எல்லாமே சீக்கிரமாக அடையும். Thanks for வாட்சிங்.